Prapanjam T V அன்பர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மீனாட்சி அம்மனை நம்ம வீட்டுக்கு எப்படி வரவழைத்து அவள் அருளை பெறுவது மற்றும் மீனாட்சி அம்மன் பற்றி ஒரு அழகிய பாடலையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல பூஜை விவரத்தை பார்க்கலாம். முன்னாலே மீனாட்சி அம்மன் குங்குமத்தை வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த குங்கும பேக்கெட்டில் மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை குங்கும மஞ்சள் இட்டு ஒரு பலகை மேலே வச்சு, அதுக்கப்புறம் ஒரு தட்டில் ரவுண்டாக குங்குமத்தை பரப்பி அது மேலே வெத்திலைய மஞ்சளால் வெத்திலையில் ஸ்டீம் என்ற மந்திரத்தை எழுதி அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் இட்ட ஒரு அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்றுங்கள். அதில் கொஞ்சோண்டு கல்கண்டும் அதுக்கப்புறம் வெட்டி வேரையும் போட்டு தீபம் எரிய செய்து பூக்கள் பரப்பி நைவேத்தியம் வைத்து பன்னெண்டு தடவை ஓம் மீனாட்சி தாயே போற்றி என்று மந்திரத்தை சொல்லி உங்களால் முடிந்த நைவேத்தியத்தை மணி அடித்து தீப தூப ஆராதனை செய்து உங்கள் கோரிக்கையை சொல்லுங்க. இந்த மாதிரி எட்டு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் மீனாட்சி அம்மையை கூப்பிட்டு உங்கள் கோரிக்கை சொல்லுங்க. நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். இப்போ பாடலுக்கு போகலாமா?
மதுரையரசாலும் மீனாட்சி மாநகர் காஞ்சியிலே காமாட்சி காசியிலே வாழ்விசாலாட்சி மதுரையரசாலும் மீனாட்சி. தில்லையில் பெயர் சிவகாமி, திருக்கடவூரினிலே அபிராமி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரினிலே அபிராமி. ஐயாறு தனிலே தர்ம சம்வாதினி, ஆனை காவலிலே அகிலாண்டேஸ்வரி, திரு ஆனை காவலிலே அகிலாண்டேஸ்வரி. மதுரையரசாலும் மீனாட்சி மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே வாழ்விசாலாட்சி. மதுரையரசாலும் மீனாட்சி. நெல்லையில் அருள் தருவாய் காந்திமதி திரு கருகாவூரினிலே கர்ப்பரக்ஷாகி. நெல்லையில் அருள் தருவாய் காந்திமதி திரு கருகாவூரினிலே கர்ப்பரக்ஷாகி. நாகையிலே வாழும் நீலாயதாட்சினி, நாகையிலே வாழும் நீலாயதாட்சினி, ஆரூரிலே வாழும் கமலாட்சி திரு ஆரூரிலே வாழும் கமலாட்சி. மதுரையரசாலும் மீனாட்சி. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே சிவசக்தி பார்வதி கைலையிலே வரம் தரும் கற்பகமாய் மயிலையிலே வஞ்சமில்லாதவர் நெஞ்சினிலே. மதுரையரசாலும் மீனாட்சி மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே வாழ்விசாலாட்சி மதுரையரசாலும் மீனாட்சி. திருவேற்காட்டினிலே கருமாரியம்மா, திருவேற்காட்டினிலே கருமாரியம்மா, தென்புதுவை நகரில் மாரியம்மா, சமயபுரம் தனில் மாரியம்மா, சமயபுரம் தனில் மாரியம்மா, சகல சௌபாகியங்கள் தந்திடுவாயே மதுரை அரசாலும் மீனாட்சி. மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே வாழ்விசாலாட்சி மதுரையரசாலும் மீனாட்சி.